Arrange marriage. Eight years love. கல்யாணம் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. வயசு செவன்டி ஒன். நூறு இல்லை, அதை விட கம்மி தான். நானும் சீர்காழி தான் சிஸ்டர். என் சீர்காழியில் எந்த தெரு? தெரு பேர்லாம் தெரியாது. சீர்காழிலேருந்து இந்த சைடில் கொஞ்சம் ஒரு மூணு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் ஊர். ஓகே ப்ரோ, நல்லா தூங்குங்க சூர்யா பிரதர். சாப் சாப்பிட்டுட்டு தூங்கணும் அப்படி இனிமேதான். வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா சூர்யா? ஓகே ஓகே, தூங்குங்க, சாப்பிட்டுட்டு தூங்குங்க. ஆமா, போயிட்டு வந்துட்டேன். சூப்பர். மதியம் சாப்பாடு என்ன சிஸ்டர்? அதுதான் தெரியல சிஸ்டர், லேட்டா சாப்பிட்டோமா, அதான் என்ன செய்யலாம், நான் மட்டும்தான் இருக்கேன். சாதம்லாம் இருக்கு, குழம்பு தான் இல்லை. லக்ஷ்மி சரோஜா தெரியுமா சிஸ்டர்? ம் தெரியாதுப்பா எனக்கு. ஒரே ஒரு ஏ சூர்யாவுக்கு ஒரு வேலையே இல்லை. ஆவுனா பேடு கமெண்ட் வந்தா திட்டுறதுக்கு வருவார் கரெக்டா. வாயே, ஒரு பாட்டில் விஷம் வேணா வாங்கி தரேன், குடிக்கலாம். சிரிக்கிறீங்களா?
ராமையன் சரி பாய். ராசா ராசா. இங்கே மெசேஜே காணும். மெசேஜே போடுங்கப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்களே? விஷம் வேண்டாம். விஷம் வேண்டாமா? அப்பனா விடு, தூக்குல தொங்கிடலாம். நீ தூக்குல தொங்கிரு. விஷம் குடிச்சா செத்துற மாட்டேன் சீக்கிரமா. தூக்குல தொங்கிரு, செத்துடலாம். நீ போய் தொலை. அண்டு நண்டுன்னு வச்சுக்கிட்டு. hi தீன் இருக்கியாப்பா? தீன் hi. மெசேஜ் போடுங்கப்பா. ஏன்பா சைலண்டா இருக்கீங்க?